ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நவராத்திரி பூஜை தொடங்கியிருக்கு. நம்ம கரூர் பக்கத்தில் நெரூர், நெரூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானம் பக்கத்தில் ஸ்ரீ சக்கர பால வித்யாபீடம். இங்கே வந்து நவராத்திரி சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. தினமும் காலை ஒரு பத்து மணி தொடங்கி பன்னிரெண்டு மணிக்குள்ள பத்து குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை பண்ணிட்டு அன்னதானம் சிறப்பாக இங்கே நடந்துட்டு வருது. ஸ்ரீ அமர்நாத் சுவாமிகள் அவர்களுடைய தலைமையிலையும் சாதுக்களால் பக்த சிரோன்மணி அப்படின்னு பரிந்துரை பண்ண தீட்சித் அவர்களுடைய பணிகள்லையும் தொடர்ந்து இந்த ஸ்ரீ சக்கர பால வித்யா பீடத்தில் நவராத்திரி பூஜைகள் நடந்துட்டு வருது. அனைவரும் வாங்க, இந்த ஸ்ரீ சக்கர பால வித்யா பீடத்தில் இருக்கக்கூடிய பாலாவுடைய அனுகிரகத்தையும் குருநாதருடைய அனுகிரகத்தையும் பரிபூரணமாக அனுகிரகத்தை பெறலாம். நன்றிகள்.